திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 122, யுத்த காண்டம் அக்னிமுகாசுரன் வதைப்படலம் பகுதி 2. காளிதேவி தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்றுவிட்டதை பார்த்தான் அக்னிமுகாசுரன். மிகுந்த கோபம் கொண்டான். முன்பு வலிமை இழந்து சோர்வுற்று நின்ற அவன் இப்பொழுது எழுந்தான். வீரபாகுதேவர் மேல் மறுபடியும் போர் தொடுத்தான். அம்புகளை செலுத்தினான். அதை பார்த்து வீரபாகுதேவர் அவன் இறந்து விடுவதற்காகத்தான் இங்கு வந்திருக்கின்றான் போலும் என்று எண்ணி அக்னிமுகாசுரனின் அம்புகளை அறுத்தார். அக்னிமுகாசுரன் வீரபாகுதேவரின் தேரை அழித்தான். வீரபாகுதேவர் அக்னிமுகாசுரனின் கையில் இருந்த வில்லை முறித்தார். அக்னிமுகன் பிரம்மாஸ்திரத்தை வீரபாகுதேவர் மேல் விட்டான். வீரபாகுதேவர் வீரபத்ர அஸ்திரத்தை எடுத்து அதற்கு பூஜை செய்து அக்னிமுகன் மேல் விடுத்தார். வீரபத்ர அஸ்திரம் வருவதைக் கண்டு பிரம்மதேவரின் அஸ்திரம் நடுங்கி தாழ்ந்து அங்கிருந்து ஓடிப்போனது. வீரபாகுதேவர் விடுத்த அந்த வீரபத்ர அஸ்திரம் மிக விரைவாகச் சென்று அக்னிமுகாசுரனின் உயிரை நீக்கி வீரபாகுதேவரிடம் மீண்டும் வந்து சேர்ந்தது. அக்னிமுகாசுரன் வீழ்ந்தான். அதைக் கண்டு தேவர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். அக்னிமுகன் இறந்து படவே அதை கண்ட அசுரப் படைகளெல்லாம் புலம்பி அழுதார்கள். 24,000 அசுர சேனாதிபதிகள் வந்து வீரபாகுதேவர் மேல் போர் தொடுப்பதற்காக அவரை சுற்றி வளைத்து நின்று கொண்டு ஏராளமான ஆயுதங்களை வீசி போர் செய்தார்கள். வீரபாகுதேவர் அது கண்டு கோபம் கொண்டு 1000 100 கோடி அம்புகளை எய்தார். அசுரர்கள் விடுத்த ஆயுதங்களும் முறிந்து போயின. அசுரர்களது தோளும் நெஞ்சும் கைகளும் தலைகளும் கால்களும் தரிபட்டன. அசுர தலைவர்களெல்லாம் இறந்தார்கள். அசுர படைகளெல்லாம் அழிந்துபட்டன. வீரபாகுதேவரின் அம்புகளுக்கு இரையாகி வீழ்ந்த அசுரர்கள் பெரும்பான்மையினர். சிறுபான்மை அசுரர்கள் அதை கண்டு பிரம்மை கொண்டு ஓடினார்கள். இவ்வாறு இறந்து போன அசுரர்கள் தவிர எஞ்சியிருக்கின்ற அசுரர்கள் வீர மகேந்திரபுரத்திலே இருப்பவர்கள் மிகுந்த கவலை கொண்டு துயருற்று அழுது புலம்பினார்கள். போர்க்களத்திலே வெற்றி முகத்தோடு நின்ற வீரபாகுதேவரை சூழ்ந்து கொண்டு லட்சம் வீரர்களும் போற்றினார்கள். வீர புரந்தரன் மயக்கம் தெளிவுற்று எழுந்து வீரபாகுதேவரின் பக்கத்திலே வந்து நின்றார். அக்னிமுகாசுரனின் சிவாஸ்திரத்தால் இறந்து போன மற்ற 7 தம்பியர்களை மட்டும் காணாதவராய் வீரபாகுதேவர் மனக்கவலை கொண்டார். எங்கே சென்றார்கள் அவர்கள் என்று வீரபாகுதேவர் கேட்கின்றார். அதை கேட்டு உக்ரன் என்ற பூத தலைவன் சொல்கின்றார், ஐயனே, உமது தம்பியர்களான அந்த 7 பேர்களையும் அக்னிமுகன் சிவாஸ்திரம் விடுத்து கொன்றான். அந்த 7 பேரின் உடல்கள் நாம் இருக்கும் இடத்திற்கு நேர் முன்னாக 100 யோஜனை தூரத்தில் ஒரு ஆலமரம் இருக்கின்றது. அந்த மரத்தடியில்தான் தம்பிமார்களின் உடல் இருக்கின்றது என்று உக்ரன் கூறினான். வீரபாகுதேவர் அந்த ஆலமரத்தில் பக்கத்தில் சென்று சேர்ந்தார். தமது தம்பியர்கள் 7 பேரும் தூக்கத்தில் இருப்பவர்கள் போன்று அங்கே மாய்ந்து கிடப்பதைக் கண்டார். கண்களிலிருந்து இரத்தமே கண்ணீராக சொட்டும்படி உருகி வீழ்ந்து தம்பிமாரை தழுவினார். எங்கெடா போனீர்கள், வாருங்கள் என்று கதறி அழைத்தார். உங்களை தோற்று நான் தப்பி பிழைத்திருக்கின்றேனே என்றெல்லாம் புலம்பினார். என் வள்ளல் ஆறு முகமுடைய பெருமானுக்கு நான் என்ன சொல்வேன் என்று புலம்பினார். திருநீறு அணிந்த முகமுடையார்கள், ருத்ராட்சம் அணிந்தவர்கள், ஈசனின் நாமத்தை கூறுபவர்கள், இவர்கள் பக்கம் செல்வதற்கு நடுங்குகின்ற யமன் ஆறுமுகமுடைய அப்பனின் அடியவரனுடைய ஆவியை அழைத்தானா என்று யமனை பார்த்து கடும் கோபம் கொண்டார் வீரபாகுதேவர். தன் பின் முதுகில் இருந்த அம்புக்கூட்டிலிருந்து ஒரு அம்பை பிடுங்கி தனது நகத்தை கொண்டு அந்த அம்பின் தலையில் தருமத்திற்கு அரசனான யமராஜன் கண்டிட இப்படி எழுதினார் வீரபாகுதேவர். வேலுடைய தனி நாயகரான ஆறுமுக பெருமானுக்கு இளையோனான வீரபாகு இதனை எழுதி இந்த அம்பை விடுவித்தேன். உயிர்கள் வாழ வேண்டிய காலத்தை அளவிட்டு அறிகின்ற யமன் என்பவனே, நீ காண்க. அழகிய கொடிய வில்லை ஏந்திய என் சகோதரர்களின் உயிரை கைக்கொண்டாய். இது உனக்கு பொருத்தமாகுமா? உடனே அவர்களை விடுவிப்பாய் என எழுதினார் வீரபாகுதேவர். தன் வில்லை வளைத்து அந்த அம்பை பூட்டி பன்னிரு திருத்தோளை உடைய பகவானை மனத்தால் துதித்து மின்னல் போல அந்த அம்பு வேகமுடன் யமபுரம் போகும்படி விடுத்தார். அந்த அம்பு 7 கடல்களையும் கடந்து மானத சோத்திரம் என்ற மலைக்கு தென்புறம் இருக்கின்ற யமபுரத்திற்கு சென்று யமன் முன்பு சென்றது. யமன் முன்பு துண்ணென அந்த அம்பு வந்து விழுந்தது. யமதேவன் ஆச்சரியம் கொண்டு அந்த அம்பை எடுத்து நோக்கினான். வீரபாகுதேவர் விடுத்ததாக அது இருத்தலும் அதில் உள்ள வரலாற்றை முற்றிலும் படித்து மிக விரைவாக வந்தான் யமன். பயந்து வீரபாகுதேவரின் தம்பியர் இங்கே இல்லையே என்று உணர்ந்து அவர்கள் ஆவி சென்றதோ என தனது ஞான உணர்வினால் பார்த்தார் யமதேவர். அப்பொழுது அவர்கள் 7 பேரும் கயிலையில் இருப்பதாக அறிந்தார். அதை கண்டு கொண்டு தேறிக்கொண்ட யமன் எருமை கடா மீது ஏறினான். சூறாவளி காற்று போன்று சேனைகள் பின் தொடர்ந்து சூழ்ந்து வர யமபுரத்திலிருந்து நீங்கிச் சென்று சிவபெருமான் வீற்றிருக்கும் திருக்கயிலை மலைக்குச் சென்றார். அங்கே திருக்கயிலையிலே சோலை ஒன்றில் வீரபாகுதேவரின் தம்பிகள் 7 பேரும் அங்கே இனிய இசை பாடும் விஞ்சையர்களின் பாடலை கேட்டுக்கொண்டு இருப்பதை பார்க்கின்றான் யமதேவன். அந்த 7 வீரர்களின் முன்பு யமராஜன் சென்று தொழுது, எல்லாம் உணர்ந்துள்ளீர்களே. உங்கள் 7 பேரையும் உங்கள் தமையன் வீரபாகுதேவர் தேடிக்கொண்டு இருக்கின்றார். அந்த நேரத்தில் நீங்கள் இங்கே விஞ்சையர்களின் பாடல் கேட்டிருப்பது நன்றாக இருக்குமா? என்னையும் உங்களது அண்ணன் வீரபாகு கோபிக்கின்றார், கோபத்தோடு இருக்கின்றார். எனவே நீங்கள் 7 பேரும் இந்த பூதங்களுடன் விரைவாக எழுந்து வாருங்கள் என்றான். யமதேவன் கூறியவுடனே அந்த 7 பேரும் எழுந்து பூதசேனைகள் உடன் வந்திட அந்த இடத்திலிருந்து ஒரு மாத்திரை பொழுதிலே புறப்பட்டு வீரமகேந்திரபுரம் வந்து அந்த போர்க்களத்திலே வந்தார்கள். வந்து அந்த ஆலமரத்தடியில் இருக்கின்ற தங்களது உடலிலே புகுந்தார்கள். அவர்களோடு உடன் வந்த பூதசேனைகளும் தத்தமக்குரிய உடலிலே புகுந்தார்கள். தேவர்கள் எல்லோரும் பூ மாரியை பொழிந்து நின்று ஆரவாரித்தார்கள். இறந்து கிடந்ததாக இருந்த அந்த 7 பேரும் பதை பதைத்து கொண்டு எழுந்து தங்களுக்கு முன்னவராகிய வீரபாகுதேவரின் பாத கமலங்களை முறையாக தலையால் தாழ்ந்து வணங்கினார்கள். வீரபாகுதேவர் அந்த 7 பேரையும் தன் மார்போடு சேர அணைத்து தழுவி மகிழ்வுற்றார். இவர்களெல்லாம் உயிர் பெற்று எழுந்ததைக் கண்ட வீரமா புரந்தரனும் பூத கணத்தவர்களும் லட்சம் வீரர்களும் மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். யமதேவன் வந்து வீரபாகுதேவர் முன் நின்று, தாங்கள் என்னை கோபித்தீர்கள், ஆனால் உங்களது சகோதரர்கள் 7 பேரும் தங்களது உடலை இங்கே விட்டுவிட்டு கூட்டமாக போய் கைலை மலை சாரலை அடைந்து கொண்டார்கள். இந்த பூதகணங்களும் இவரை வழிபட்டிருக்கும் அந்த பூதகணங்களும் சுற்றி அந்த இடத்திலே இருந்தார்கள். உங்களது தம்பியர்கள் இறந்து விட்டார்கள் என்று கருதி சோகத்தால் நீங்கள் துயரை அனுபவித்தபடியால் இந்த உண்மை நிலையை தெரியாமல் போய்விட்டீர்கள். தமது உடல் மீது திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்தவர்களின் பக்கத்திலும் செல்வதற்கு பயந்திருக்கும் நான் இந்த இடத்தில் உமது தம்பிமார்களின் உயிரை பிடிப்பேனோ? யாரென்றாலும் கொடிய நெருப்புத் தணலை உண்பார்களா? எவ்வளவு பசி வந்தாலும் நெருப்பை உண்பார்களா? அதனால் நானே சென்று கைலை மலை சாரலுக்கு சென்று உங்களது தம்பியர்களையும் பூதகணங்களையும் இங்கு வரவழைத்து கொண்டு வந்தேன். எனவே என்மேல் கோபம் கொள்ளாதீர்கள் என்றான் யமதேவன். அந்த நல்ல வார்த்தைகளை கேட்டு எமது ஐயராகும் முருகப்பெருமானுக்கு இளையவரான வீரபாகுதேவர் யமதேவனை நோக்கி, நமது துயரமாகும் கடலை நீ வற்றிடச் செய்தாய். கைலாய மலைச்சாரலில் நமது குலமைந்தர் எழுவரும் இருந்தார்கள் என்பதை தெளிய முடியாது நான் இங்கு இருந்தேன். அதன் பயனாக நிகழ்ந்தமை பற்றி நீ ஏதும் மனதில் தவறாக எண்ணிவிடாதே என மொழிந்தார். அதை கேட்டு யமதேவனும் விடைபெற்று கொண்டு தன்னுடைய யமபுரத்திற்குச் சென்றான். தம் தம்பியர்களெல்லாம் வணங்கிட வீரபாகுதேவர் அந்த போர்க்களத்திலே நின்றார். இங்கே நடந்தவற்றையும் இந்த அசுர தூதுவர்கள் கண்டு சூரபத்மனது நகருக்குச் சென்று சூரபத்மனிடம் சென்று சொன்னார்கள். உனது மைந்தனான அக்னிமுகாசுரன் வீரபாகுதேவர் விடுத்த வீரபத்திர அஸ்திரத்தினால் இறந்து பொடியாகி வீழ்ந்தான் என்று சொன்னார்கள்.
சூரபத்மன் சோக மயக்கத்தால் பூமியின் மீது விழுந்து மயங்கி தான் எக்காலத்திலும் அனுபவித்திடாத துன்பம் என்ற கடலிலே மூழ்கினான். தனது மைந்தன் அக்னிமுகாசுரனை எண்ணி புலம்பினான். என் உள்ளத்துக்கு பிரியமான எனது உயிரே, உறவே, என் கண்ணே, கண்ணின் மணியே, என் மைந்தா அக்னிமுகனே, நீ இந்த உலகை விடுத்து விண்ணுலகம் போனாயா? இனி இங்கு வரமாட்டாயா? நான் உன்னை தோற்று இங்கிருந்து உயிர் வாழ்வதை இனி எண்ணக்கூட மாட்டேன். உனது தம்பியான வஜ்ரவாகுவை இந்த நகருக்கு வந்த அந்த தூதுவன் கொன்றதனால் அந்த நாள் முதல் நீ நொந்திருந்தாயே, அந்த துயரம் இன்றோடு உனக்கு முடிந்து விட்டதா? தேவர்களையெல்லாம் விட்டுவிட்டு என் மனதில் மட்டும் ஆறாத துயரத்தை ஆக்கிட வைத்தாயே. அந்த வேல்படையை கையில் ஏந்திய குமரமூர்த்தியின் முன்பு என்னை தனியாக விட்டுவிட்டு நீ மட்டும் சென்று விட்டாயே. வீரபாகுவின் அஸ்திரம் உன்னை துணித்து வீழ்த்தியிட நீ வான் மீது போய்விட்டாயா? அப்படி இந்த தூதுவர்கள் சொல்கின்றார்களே, அதை கேட்டும் நான் இந்த உடலை சுமந்து கொண்டிருக்கின்றேனே என்று புலம்பி அயர்வு கொண்டான். சூரபத்மன் அழுது புலம்புவதைக் கண்ட பத்மகோமளை முதலான தாய்மார்கள் எல்லோரும் நடுக்கமுற்று, அதோடு அந்த நகரம் முழுமையும் அழுகுரலால் மிகுந்தது என்று அக்னிமுகாசுரன் வதைப்படலம் நிறைவு பெற்றது. தொடர்ந்து மூவாயிரர் வதைப்படலம் என்பதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.